வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Tamil trade thousand YouTube channel. Market இறக்கம் இன்னும் தொடருமா பார்த்துடலாம் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்மளோட ப்ராஃபிட் சம்மரி, நாங்கள் என்னென்ன கால்ஸ் கொடுத்தோங்கிறது உங்கள் பார்வைக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இன்னைக்கு நாங்கள் வந்து லைவ் ட்ரேடிங்கும் இருந்தோம், ஃபுல் அண்ட் ஃபுல் லைவ்லேயும் இருந்தோம், கால்ஸும் கொடுத்தோம். இன்றைக்கி மார்க்கெட்டும் நல்லா நமக்கு சப்போர்ட்டடான மார்க்கெட் தான். ஏழு கால்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒரு கால் அதில் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கிறோம். நேற்று வந்து என்ன சொல்லியிருந்தோம் வீடியோவில், இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறை nifty டச் பண்ணவே பண்ணாதுன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து நல்லா இறங்கிட்டாங்க, செம ஃபால் அவங்க. அதனால் அதிலிருந்து நாங்கள் கால் ஆப்ஷன் தான் கொடுத்தோம். டோட்டலாக வந்து ஒரு மினிமம் ப்ராஃபிட் வந்து எல்லா கால்ஸ்லேயும் சேர்த்து நாலாயிரத்தி நூறுரூபா. இதுக்கு மேலே தான் ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. இது வந்து குறைந்த அளவு ப்ராஃபிட் தான். மேக்சிமம் ப்ராஃபிட் பன்னெண்டாயிரத்தி இரநூறுவா போட்டிருக்கிறேன். உங்கள் திறமையை யூஸ் பண்ணி நீங்கள் எட்டாயிரம் கூட சம்பாதிச்சிருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசரி கிடையாது. நாங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸஸ் தான். மார்க்கெட் நேரத்தில் நாங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கால்ஸ்க்குமே வந்து இமீடியட்டாக அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த அப்டேஷனை நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும். ஒரு நாளைக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உறுதியாக லாபம் ஈட்டலாம். எங்களுடைய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, seven six three nine two one zero seven double eight. நாளைக்கான லெவல்ஸ் பார்த்துடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி nifty இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் க்ளோஸ் ஆகிருக்குது. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்களோட ப்ரெடிக்ஷன் படி இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு. சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அடுத்த சப்போர்ட் இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்த சப்போர்ட் இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு. இன்னைக்கு nifty வந்து வெள்ளிக்கிழமை க்ளோஸ் ஆனதுலேருந்து இன்னைக்கான ஃபாலிங் வந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளிகள் இறங்கியிருக்காங்க. இன்னைக்கான ஹை வந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பது, லோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு. இன்னைக்கான ஸ்பேன் வந்து நானூற்றி ஐம்பத்தேழு புள்ளிகள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்கள் வந்து இன்ட்ராடே ட்ரேடராக இருந்தால் டெய்லி வந்து ப்ராஃபிட் பண்ணுற மாதிரி ட்ரேடிங் எடுங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு வந்து டெய்லி லாஸ் ஆகுது அப்படின்னா எங்களோட சேனலில் வந்து வீடியோவில் நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். இந்த லெவல்ஸ் வந்து ஒரு கைடன்ஸாக வச்சுக்கோங்க. ப்ரீமியம் சர்வீஸ் ஹேண்டில் பண்ணுறோம். ப்ரீமியம் சர்வீஸ் வேணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுடைய நம்பர் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், seven six three nine two one zero seven double eight. நீங்கள் கேட்குறது எங்களுக்கு புரியுது ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வந்து மார்க்கெட் வந்து ஃபுல்லாக டவுன் ஆகும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? ஆனால் வந்து எப்படி நீங்கள் சிஇ கொடுத்தீங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த சப்போர்ட்டு அந்த ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டு நியூஸையும் பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து கால்ஸ் கொடுக்குறோம். அதுக்கான எந்த பேர்டன்ஸுமே உங்களுக்கு தே உங்களுக்கு வந்து தேவைப்படாது. அதாவது நீங்கள் நியூஸ் பார்க்க வேண்டாம், சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்க்க வேணாம், சிபிஆர் பார்க்க வேணாம், விக்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்க வேணாம், எதுவுமே நீங்கள் பார்க்க வேண்டாம். எங்களோட கால்ஸை நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பீஸ் ஆஃப் மைண்டாக இதில் வந்து நீங்கள் லாபம் ஈட்டலாம். அதாவது பர்ஃபெக்டாக நீங்கள் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் ரெண்டு லாட் போட சொன்னால் நீங்கள் ரெண்டு லாட் தான் போடணும். நீங்கள் வந்து நாலு லாட் போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அதுக்கு நீங்கள் கரெக்டாக ஒபே பண்ணி நீங்கள் பண்ணீங்கனாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். உறுதியாக நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் லாபம் ஈட்டலாம். பேங்க் நிஃப்டிக்கான ஸ்பாட் க்ளோஸ் வந்து ஐம்பதாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஐம்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு, அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு, அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஐம்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு. சப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, அடுத்த சப்போர்ட் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு, அதுக்கு அடுத்த சப்போர்ட் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு. பேங்க் நிஃப்டி வந்து ஃப்ரைடே க்ளோஸ்ல இருந்து இன்னைக்கான டவுன் எவ்வளோ தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தோரு புள்ளிகள். எவ்வளோ ஸ்பேன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இன்னைக்கான லோ வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது, ஹை பார்த்தோம் அப்படின்னா ஐம்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு. நீங்க கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயா ட்ரேட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா எங்களோட ப்ரீமியம் சர்வீஸ்ல ஜாயின் பண்ணுங்க. உறுதியா நீங்களும் லாபம் ஈட்டலாம். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இப்போ கால்ஸ் மட்டும் தான் கொடுக்குறீங்களா, ட்ரேடிங் ட்ரேடிங் கோர்சஸ் எடுக்கிறீங்களா அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? கண்டிப்பா எடுக்கிறோம், கோர்சஸ் எடுக்கிறோம். அதாவது உங்களுக்கு கோர்சஸ் வந்து நீங்க நான் உங்களுக்கு அலாட்டான அந்த பீரியட்ஸ் தவிர நீங்க எப்போனாலுமே அந்த ட்ரேடிங்ல நீங்க டவுட்ஸ் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்க கேட்டுக்கலாம். அந்த டவுட்ஸை நாங்க நீங்க எப்போ ஃபோன் பண்ணி கேட்டாலும் அதை கிளியர் பண்றதுக்கு நாங்க அவைலபிளா இருப்போம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
Training class.
Training கிளாஸஸும் வந்து அவைல் பண்றோம். உங்களுக்கு கிளாஸு உங்களுக்கு எப்படினாலும் உங்களோட கன்வீனியன்ட் டைம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அலாட் பண்ணுற டைம் இல்லை, நீங்கள் உங்களுக்கு அலாட் பண்ணுற டைமிங்கில் நாங்கள் உங்களுக்கு கோர்ஸ் எடுக்கிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு போரிங் இல்லாமல் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். எந்த சப்ஜெக்ட்னாலுமே நீங்கள் அதில் வந்து நீங்கள் சந்தேகங்களை கேட்டுக்கலாம். அதாவது சிபிஆர் எப்படி பார்க்குறது, விவெப் எப்படி பார்க்குறது, நீங்கள் எப்படி கால்ஸ் எப்படி, அதாவது மார்க்கெட் இறங்குன்னு சொல்லி வீடியோ போடுறீங்க, நீங்கள் எப்படி கால் ஆப்ஷன் கொடுக்குறீங்க அப்படி நீங்கள் என்னென்ன டவுட் உங்களுக்கு இருக்குதோ அது எல்லாமே வந்து நீங்கள் கிளாஸஸில் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். நீங்களும் எங்களை மாதிரியே ஆகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இண்டிபெண்ட் ட்ரேடர் ஆகிறதுக்கு நாங்கள் கோர்சஸ் எடுக்கிறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் friends. Okay, thank you. Happy and safe trading always.